அன்பு தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு, தந்தையை எழுத எண்ணி சிந்தையில் உதித்த கவிதை. தந்தையர் தினமென்று எந்தையை எழுத எண்ணி, தந்தையர் தினமென்று எந்தையை எழுத எண்ணி சிந்தையில் நினைத்த போது முந்தி வந்து நிற்கிறது, முகமெல்லாம் மகிழ்கிறது. விந்தணுவில் உருவாகி விபுலத்தில் வளருகையில், விந்தணுவில் உருவாகி விபுலத்தில் வளருகையில் கைப்பிடித்து நடக்க வைத்து கலங்காதே என்றுரைத்தார். குனிந்தபடி நான் நடக்க குறிப்பிட்டு அதை தடுத்து, குனிந்தபடி நான் நடக்க குறிப்பிட்டு அதை தடுத்து, நிமிர்ந்தபடி நீ நடந்து நட்பு வழை பெறு என்றார். வையகத்தோர் புகழும்படி வல்லவனாய் வளர்த்தெடுத்து மாபெரும் சபைதனிலே மகிழ்வுடன் நடக்க வைத்தார். வையகத்தோர் புகழும்படி வல்லவனாய் வளர்த்தெடுத்து மாபெரும் சபைதனிலே மகிழ்வுடன் நடக்க வைத்தார். மலர் மாலை சூட வைத்து மறைந்திருந்து வாழ்த்துரைத்தார். அன்புடனே வாழ்ந்திடவும் பண்புடனே நடந்திடவும் அறநெறியை கடைபிடித்து அரவணைத்து மகிழ்ந்திடவும் அவர் போல என்னை நடத்தி அகமகிழ்ந்து ரசித்து மகிழ்ந்தார். மண்ணுலக மாந்தரெல்லாம் மனமகிழ்ந்து வாழ்த்தும்படி, மண்ணுலக மாந்தரெல்லாம் மனமகிழ்ந்து வாழ்த்தும்படி அதற்கேற்ப நீ நடந்து அனைவர் அன்பை பெறு என்றார். முடிகின்ற தர்மத்தை முழுமனதாய் செய்துவிடு, இல்லை என்று சொல்லாமல் இயன்றதை நீ கொடுத்துவிடு. உயர்வு தாழ்வு பாராமல் உள்ளன்பாய் நடந்துவிடு. பசி என்று வருவோர்க்கு புசித்திடவே உணவு கொடு. சிறுவயது முதற்கொண்டு சீராட்டி வளர்த்ததோடு, சிறு வயது முதற்கொண்டு சீராட்டி வளர்த்ததோடு சிறந்த நல் அறநெறியை சிறப்பாக சொல்லித் தந்தார். கவலைகள் எனைச் சூழ கண்கலங்கி நின்றபோது, கவலைகள் எனைச் சூழ கண்கலங்கி நின்றபோது, கலங்காதே பெரியவனே காலமது மாற்றிவிடும், கலங்காதே பெரியவனே காலமது மாற்றிவிடும், கை கொடுக்க நான் இருக்க கண்கலங்க வேண்டாம் என்றார். உந்து சக்தியாக உடனிருந்து பிந்தி நின்று உந்தித் தள்ளி உயரத்தில் ஏற்றி வைத்த உத்தமர்தான் என் தந்தை. நித்தமுமே வணங்குகின்றேன், சத்தமின்றி அழுகின்றேன். நித்தமுமே வணங்குகின்றேன், சத்தமின்றி அழுகின்றேன். அத்தனைக்கும் ஈடு கொடுத்து அன்புடனே எமை வளர்த்த, அத்தனைக்கும் ஈடு கொடுத்து அன்புடனே எமை வளர்த்த அன்னைக்கும் எம் வாழ்த்து, அவருக்கும் என் வாழ்த்து. வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.